CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக பொன்னேரியில் ஒரு அழகான சைட் பார்க்க வந்திருக்கோம் மக்களே. சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பொன்னேரியிலேருந்து இப்போ கரெக்டாக ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம் காரில். பொன்னேரியுடைய வளர்ச்சியை பாருங்கள். இந்த ஏரியாவிலேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டரில் ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மீட்டரில் ஒரு அழகான சைட் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் செல்லுக்கு வரும். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 750 ரூபாய்க்கு இந்த ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. பொன்னேரியுடைய வளர்ச்சியை பாருங்கள். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு CMDA Chennai மாநகராட்சியில் உள்ளே வந்த ஏரியா. இங்கே ரயில்வே ஸ்டேஷன், வேலம்மாள் காலேஜ், அதே சமயம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து தாலுக்காவில் சொல்லப்போனால் பொன்னேரி தாலுக்காவாக இருக்கிறனால இங்கே வந்து ஹைகோர்ட்டு எல்லாமே இருக்குது. இங்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 42 ட்ரெயின் பாரிஸ்லேருந்து லோக்கல் ட்ரெயின் இருக்குது. இதே ரோட்டில் கரெக்டாக வந்து பொன்னேரிலேருந்து பழவேற்காடு போகிற வழியில் பொன்னேரிலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் பருக்கிப்பட்டுங்கிற ஏரியாவில் ஒரு DTCP approve side பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ அப்படி கன்டினியூ பண்ணுவோம் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழவேற்காடு போகிற ரோடு. இந்த ரோடை வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடாக இருக்குது. ஃப்யூச்சரில் ஒரு 80 அடி ரோடாக வந்து டெவலப் பண்ண போகிறாங்க மக்களே. நம்ம கரெக்டாக இது சின்ன காவானம், பொன்னேரிலேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த ஊர் வந்துடும். இந்த வர்ற லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேல் சிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 1550 ஏக்கரில் ஒரு தொழில் நகரம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான். இப்போ நம்ம வந்து நேராக வந்து நம்ம சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழிகளில் பாருங்கள், பஸ் நிறையா வரும். ஒரு 5-10 நிமிஷத்துக்கு பஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். கைஸ், நம்ம கரெக்டாக சைட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் சைட்டு. ஆன் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க சைட்டு. பாருங்கள், சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 5 பிளாட்ஸ் தான் இப்போ கையில் இருக்குது. எல்லாமே 30க்கு 30க்கு 40ங்கிற சைஸில் பிளாட் சைஸ் இருக்குதுங்க. அதே சமயம் 30க்கு 30 சைஸும் இருக்குது. 900 சதுரடி. சைட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் இருக்குது. 900 சதுரடி 6,75,000 ரூபா தான் வரும். வீடுகள்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. ஆன் ரோடு ரொம்ப பக்கத்தில். இதை பொறுத்த வரைக்கும் 2 பார்க் இருக்குது. DTCP approved இருக்குதுங்க. பிளாக் டாப் ரோடு இருக்குது. உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த சைட் செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்கள் திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா முற்றிலும் இலவசம். 6,75,000 ரூபா சைட்டோட ரேட்டு. ஒரு 3.5 லட்ச ரூபா கையில் இருந்தாலும் ஒரு வருஷம் EMI பண்ணிக்கலாம், வட்டி இல்லாமல். வந்து பாருங்கள், சைட்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெறும் 5 பிளாட் மட்டும் இருக்குது. மொத்தம் 38 பிளாட்டில் 5 பிளாட்டு தான் இருக்குது. எல்லாம் சோல்ட் அவுட்டு. உடனே வீடு கட்டுறதுக்கும் இந்த சைட் செட் ஆகும். பாருங்கள், சைட்டுக்கு பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது.
மேற்கொண்ட விவரங்களுக்கு CSK property. நான் உங்கள் ஜாகிர்.